رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மறுமையில் யாரை குருடனாக எழுப்புவேன் என அல்லாஹ் கூறுகின்றான். இதுக்கான ஆன்சர் போதனையை புறக்கணிப்பவன். முஹர்ரம் மாதத்தின் ஜும்ஆ இரவில் உள்ளோம். அல்ஹம்துலில்லா. பல வரலாற்று சம்பவங்கள் நடந்த மாதம் இது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட முதல் துஆ பாவ மன்னிப்பு துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்ட மாதம் இது. நபிமார்களின் வாழ்க்கையில் அற்புதங்களை அல்லாஹ் படைத்த சிறந்த மாதம் முஹர்ரம் மாதம். இந்த மாதத்தின் கடைசி ஒரு நொடியில் கேட்கும் துஆவிற்கு கூட நம் விதியை மாற்றும் சக்தி உண்டு. இந்த மாதத்தின் ஒரு நாளை கூட வீணாக்காமல் அதிகமாக துஆக்கள் மற்றும் தௌபா செய்து அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. கடலை பிளந்து நெருப்பை குளிர வைத்து காப்பாற்றிய அல்லாஹ்விற்கு நம் கஷ்டங்களை தீர்க்க ஒரு நொடியே அதிகம். பல பேரின் வாழ்க்கை இந்த முஹர்ரம் மாதத்தில் மாறியுள்ளது. பல வருட கஷ்டம் முஹர்ரம் மாதத்தில் கேட்ட துவாவின் மூலம் நீங்கியுள்ளது. அவ்வளவு பாக்கியமிக்க மாதம்தான் முஹர்ரம் மாதம். இன்னைக்கு ஒரு துவாவை சொல்றேன். இந்த துவாவை நம்பிக்கையுடன் ஓதி துவா செய்தால் உங்கள் கஷ்டம் இந்த மாதத்தோடு தீரும் இன்ஷா அல்லாஹ். அதுவே அதிகம். ஒரு நாளில் கூட நிலைமை மாறலாம். ஏனென்றால் இந்த துவாவின் வரலாறு அப்படி. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கடலை பிளந்தான். ஆஷுரா நாளில் கடலை பிளந்து ஃபிரௌனிடமிருந்து அல்லாஹ் நபியை காப்பாற்றினான். கடல் பிளக்கப்படுவதற்கு முன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை பவர்ஃபுல்லான ஆயத்து இது. இதை சொன்ன அடுத்த நொடி கடல் பிளக்கப்பட்டது. யார் இந்த வார்த்தையை நம்பிக்கையுடன் ஓதுவாரோ அவரின் பிரச்சனைகளும் ஒன்றுமில்லாமல் போகும். சின்ன ஆயத்து தான், சும்மா ஒரு முறை என ஓதாம கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதி துவா செய்யுங்க. இன்னைக்கு நான் ஒரு பதினோரு முறை ஓத போறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். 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 இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன்.
இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். இதோட மீனிங் என்னன்னா, நிச்சயமாக என் இறைவன் என்னுடன் இருக்கிறான், எனக்கு சீக்கிரமே அவன் வழிகாட்டுவான். எப்ப இந்த துவாவை ஓதி கேட்டாலும் அல்லாஹ் ஒரு வழி காட்டுவான். முஹர்ரம் மாதத்தில் உச்சரிக்கப்பட்ட இந்த ஆயத்தை சரியாக அதே மாதத்தில் ஓதும்போது இந்த துவாவின் மகிமையால், இந்த மாதத்தின் சிறப்பால் உடனே கஷ்டம் தீரும். எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இதை ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு முஹர்ரம் முடிவதற்குள் ஏற்படும். கூடிய சீக்கிரம் அல்லாஹ் வழிகாட்டுவான் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். எந்த இறை தூதர் தம் தந்தைக்காக பாவ மன்னிப்பு கேட்டதை அல்லாஹ் கண்டித்தான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.